நான் சொல்றத கற்பனை மட்டும் பண்ணுங்க. உங்களுக்கு சொந்தமா தமிழ்நாட்டில் ஹோட்டல் ஒன்று இருக்குன்னு வச்சுக்குவோம். அந்த ஹோட்டலுக்கு நார்த் இந்தியாவை சேர்ந்த 10 பேரை நீங்க வேலைக்கு எடுக்கிறீங்க. ஒரு உதாரணத்துக்கு ஒருத்தரை வேலைக்கு எடுக்கிறதுக்கு நீங்க 1 லட்ச ரூபா செலவு பண்ற சூழ்நிலைன்னு வச்சுக்குவோம். அதனால 10 பேரை வேலைக்கு எடுக்க ஒரு 10 லட்ச ரூபாய் செலவு பண்றீங்க. இப்போ அவங்க வேலைக்கு ஜாயின் பண்ணிட்டாங்க, நல்லா ஒர்க் பண்றாங்க. ஒரு 3 மாசம் கழிச்சு அந்த 10 பேர்ல ஒருத்தர் வந்து, சார் இந்த மாதிரி எமர்ஜென்சி, எனக்கு ஒரு 10லேருந்து 15 நாள் லீவ் கொடுங்க, நான் ஊருக்கு போயிட்டு வந்துடுறேன்னு சொல்லி லீவ் கேட்குறாரு. இந்த இடத்துல அவருக்கு நீங்கள் லீவ் கொடுப்பீங்களா? நல்லா யோசிச்சு பாருங்க. அவருக்கு நீங்கள் லீவ் கொடுக்க கண்டிப்பாக தயங்குவீங்க. ஏன் தயங்குவீங்கன்னா, அந்த ஒருத்தரை வேலைக்கு எடுக்க நீங்கள் 1 லட்ச ரூபா செலவு பண்ணியிருக்கீங்க. அதாவது அவர் மேலே நீங்கள் 1 லட்ச ரூபா முதலீடு பண்ணியிருக்கீங்க. அவர் இப்போ ஊருக்கு போகிறது பிரச்சனை இல்லை. ஒருவேளை அவர் போயிட்டு வராமல் போயிட்டாருன்னா அவர் மேலே இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண 1 லட்ச ரூபா உங்களுக்கு லாஸ். அது மட்டும் இல்லாமல் அந்த இடத்துல வேற ஒருத்தரை எடுக்க மறுபடியும் நீங்கள் 1 லட்ச ரூபா செலவு பண்ணணும். இதுக்கும் ஒரு படி மேலே ஒருத்தருக்கு லீவ் கொடுக்கறத பார்த்து மற்றவங்களும் அதே மாதிரி எதிர்பார்த்தாங்கன்னா பிஸ்னஸ் நடத்துறதே சிரமம் ஆகிடும். இந்த ரீசன்னால அவருக்கு நீங்கள் லீவ் கொடுத்து ஊருக்கு அனுப்ப யோசிப்பீங்க இல்லையா? இதே தான் கல்ஃப் கண்ட்ரீஸ்லையும். கல்ஃப் கண்ட்ரீஸில் எல்லா கம்பெனியும் விசா ஃப்ரீயாக தான் கொடுக்குறாங்க. ஆனால் அந்த விசாவை எடுக்கிறதுக்கு அந்த நாட்டோட கவர்மெண்ட்டுக்கு ஒவ்வொருத்தருக்கும் குறைஞ்சது 1 லட்ச ரூபாய்க்கு மேலே செலவு பண்ணி தான், அதாவது டேக்ஸ் பே பண்ணி தான் அந்த விசாவை நமக்கு கொடுக்குறாங்க. அந்த விசாவில் போகிற நம்ம கான்ட்ராக்ட் பிரகாரம் 2 வருஷம் முழுசாக வேலை செய்யறனாலும் குறைஞ்சது 1 வருஷமாவது அங்கே வேலை பார்த்தா மட்டும்தான் அந்த கம்பெனிக்கு அது லாபத்தை கொடுக்கும். இதுக்கு இடையில 3 மாசத்துல வேலை பிடிக்கலன்னு சொல்லி ஊருக்கு வர ட்ரை பண்ணாலோ, இல்லை வேற கம்பெனிக்கு வேலைக்கு போக முயற்சி பண்ணினாலோ, இல்லை ஏதாவது எமர்ஜென்சின்னு சொல்லி ஊருக்கு வர நம்ம முயற்சி பண்ணினாலோ அது கண்டிப்பாக கம்பெனிக்கு நஷ்டத்தை தான் கொடுக்கும். இந்த காரணத்தினால தான் கல்ஃபில் இருக்கிற கம்பெனிஸ் நமக்கு லீவு கொடுக்க பெரும்பாலும் யோசிக்கிறாங்க. இது ஏன் சொல்கிறோம்னா, போன வாரம் நம்ம கண்டக்ட் பண்ண இன்டர்வியூக்கு ஒரு கேண்டிடேட் ஒருத்தர் வந்திருந்தார். CLIENT கேட்ட எல்லா கேள்விகளுக்கும் திறமையாக பதில் சொல்லி இன்டர்வியூவில் ஈஸியாக செலெக்ஷனும் ஆயிட்டாரு. அதுக்கப்புறம் அவர் CLIENT கிட்ட, சார் என் ஒய்ஃப் ப்ரெக்னெண்ட்டாக இருக்காங்க, அதனால் நான் வேலைக்கு வந்ததுக்கப்புறம் ஒரு 3 மந்த் கழிச்சு ஒரு 10 டேஸ் லீவ் கொடுப்பீங்களா அப்படின்னு கேட்டார். இதை கேட்ட CLIENT என்ன பண்ணாருன்னா, இல்லை சார், நீங்கள் உங்கள் ஒய்ஃபோட டெலிவரியை முடிச்சுட்டு அதுக்கப்புறம் வெளிநாட்டு வேலைக்கு வர முயற்சி பண்ணுங்கன்னு சொல்லி அவரை ஸ்பாட்லேயே ரிஜெக்ட் பண்ணிட்டு அவருக்கு பதிலாக அதே இன்டர்வியூக்கு வந்த வேற ஒருத்தரை செலக்ட் பண்ணிட்டாரு. CLIENT ஏன் இப்படி பண்ணாருன்னா, இந்த மாதிரி கமிட்மெண்ட்ஸ் இருக்கிற கேண்டிடேட்ஸை வேலைக்கு எடுத்து ரிஸ்க் எடுக்கிறதுக்கு பதிலாக அந்த வாய்ப்பை கமிட்மெண்ட் இல்லாத வேற ஒருத்தருக்கு அதே இன்டர்வியூவில் கொடுத்துட்டு போயிடலாம்னு தான் CLIENT அப்படி பண்ணிட்டாரு. ஸோ வெளிநாட்டுக்கு வேலைக்கு போகிறதுக்கான இன்டர்வியூக்கு நீங்கள் வந்தீங்கன்னா CLIENT கிட்ட சார் எமர்ஜென்சி லீவ் கிடைக்குமா, அங்கே வந்தால் வேறு வேலைக்கு மாறிக்கலாமா, இந்த மாதிரியான கேள்விகளை தவிர்த்துருங்க. இந்த கேள்விகளை கேட்டால் கண்டிப்பாக அவங்கள ரிஜெக்ட் தான் பண்ணுவாங்க. சார் அப்போ லீவே கொடுக்க மாட்டாங்களா அப்படின்னு கேட்டால் அப்படி இல்லை. அந்த நாட்டுக்கு வேலைக்கு போனதுக்கப்புறம் எமர்ஜென்சி லீவுன்னு கேட்டால் மேக்ஸிமம் கம்பெனி சில கண்டிஷனோட லீவ் கொடுப்பாங்க, அது வேற. ஆனால் அதை இன்டர்வியூலேயே சொன்னோம்னா நம்ம திறமையாகவே இருந்தாலும் கண்டிப்பாக நம்மளை வேலைக்கு எடுக்க தயங்குவாங்க. ஸோ இந்த மாதிரியான கேள்விகளை CLIENT கிட்ட கேட்கறத தவிர்த்துருங்க. என் பேர் நந்தகுமார், நான் ஒரு அப்ராட் ஜாப் கன்சல்டன்ட். கல்ஃபில் இருக்கிற பெஸ்ட் கம்பெனிஸில் எந்த ஒரு அட்வான்ஸ் அமௌண்ட்டும் இல்லாமல் ஜாப் அரேஞ்ச் பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம். தேவைப்படுறவங்க எங்கள் ஜாப் அலர்ட் WhatsApp சேனலில் ஜாயின் பண்ணிக்கோங்க. லிங்க் இந்த சேனலோட ப்ரொஃபைலில் இருக்குது. கல்ஃபுக்கு வேலைக்கு போகிறது சம்மந்தமாக எந்த உதவிகள் தேவைப்பட்டாலும் இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்கள், நாங்கள் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறோம். இல்லைனா கமெண்ட்ஸில் சொல்லுங்கள், நாங்கள் உங்களுக்கு ரிப்ளை பண்ணுறோம்.